நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலில் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக தமிழ் பாடப்பகுதியிலிருந்து சில வினாக்கள் கேட்டுட்டு இருந்தோம். அதில் எவ்வளோ பேர் வந்து சரியான பதில், எவ்வளோ பேர் தவறான பதில் அளித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில். இயற்கை ஓவியம் அப்படிங்கிறது வந்து பத்து பாட்டு, சரிங்களா? இயற்கை ஓவியம் அப்படிங்கிறது பத்து பாட்டு. திருக்குறள்னு ஒரு நாற்பத்தாறு சதவீதம் பேர் தவறாக பதிலளிச்சிருக்கிறாங்க. எட்டு தொகைன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு பேர் வந்து தவறாக பதிலளிச்சிருக்காங்க. இவற்றில் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு பேர் தவறாக பதிலளிச்சிருக்காங்க. இயற்கை ஓவியம் அப்படிங்கிறது வந்து பத்து பாட்டு, இதுதான் சரியான விடை. அடுத்தது பார்த்திங்கன்னா இயற்கை இன்பக்களம் என்பது, இயற்கை இன்பக்களம் அப்படிங்கிறது வந்து கலித்தொகை, சரிங்களா? அதிலே களம்னு கொடுத்துருக்குறாங்க. அதை வைத்து நம்ம வந்து கலித்தொகை அப்படின்னு வந்து நினைவுபடுத்திக்கலாம். இயற்கை இன்பக்களம் என்பது கலித்தொகை, சரிங்களா? அதில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் பேர் திருக்குறள்னு பதில் அளிச்சிருக்கிறாங்க தவறாக. பெரிய புராணம்னு சொல்லி ஒரு ஆறு பேர் தவறாக பதில் அளிச்சிருக்கிறாங்க. எட்டு தொகைன்னு சொல்லி ஒரு ஏழு பேர் தவறாக, ஏழு சதவீதம் பேர் தவறாக பதில் அளிச்சிருக்காங்க. இயற்கை இன்பக்களம் என்பது வந்து கலித்தொகை, அதிலே களம்னு இறுதியாக வருது, அதை நினைவுபடுத்திக்கலாம் கலித்தொகைன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இயற்கை வாழ்வில்லம் அப்படிங்கிறது திருக்குறள் தான் சரியான விட. எழுபத்தைந்து சதவீதம் பேர் சரியாக பதிலளிச்சிருக்கிறாங்க. பத்து பாட்டு அப்படின்னு சொல்லி தவறாக ஒரு பத்து சதவீதம் பேரும், கலித்தொகை அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு சதவீதம் பேரும், இவற்றில் ஒன்றுமில்லைன்னு சொல்லி ஒரு மூணு சதவீதம் பேரும் தவறாக பலிச்சு பதிலளிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி ஆறு பேர் பதிலளிச்சிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கேள்விகளும் அதற்குண்டான விடைகளும் தொடர்ந்து இருக்கும். யார் எவ்வளோ பேர் எவ்வளோ சரியான பதில் அளிக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களும், எவ்வளோ பேர் தவறாக பதில் அளிக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களும் வீடியோ பதி பதிவாக வெளிவரும். இயற்கை ஓவியம் என்பது பத்து பாட்டு, இயற்கை இன்பக்களம் என்பது கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் என்பது திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், சரிங்களா? இரண்டு நூல்கள், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை தவம் அப்படிங்கிறது சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது கம்பராமாயணம், இயற்கை அன்பு என்பது பெரிய புராணம், சரிங்களா? இதெல்லாம் முந்தைய தேர்வுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது தான். நன்றி.